ஒரு ஊர்ல ராமுன்னு ஒருத்தர் வாழ்ந்து வந்தார். அவர் விறகு வெட்டுவதற்காக காட்டுக்கு போனார். அப்பொழுது எங்கிருந்தோ சிங்கத்துடைய கர்ஜனை கேட்டுச்சு. அதை கேட்ட உடனே அவர் பயத்துல ஓட ஆரம்பிச்சிட்டாரு.
மனிதனே, பயப்படாதே, இங்கே வா, நான் உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்
அப்படின்னு ஒரு குரல் கேட்டுது. அங்க ஒரு கூண்டுல சிங்கம் அடைப்பட்டு இருந்துச்சு. வேட்டைக்காரர்கள் சிலர் சிங்கத்தை உயிரோடு பிடிப்பதற்காக ஒரு கூண்டு செஞ்சு அதுல சிக்க வச்சுட்டாங்க. அந்த மனிதனை பார்த்த சிங்கம் இப்படி சொல்லுச்சு.
மனிதனே, என்னை இந்த கூண்டிலிருந்து எப்படியாவது காப்பாற்றிவிடு. நான் உனக்கு பல உதவிகளை செய்வேன்.
நீயோ மனிதர்களை கொன்று தின்பவன், உன்னை எப்படி நான் காப்பாற்ற முடியும் அப்படின்னு ராமு சொன்னான்.
மனிதர்களை கொல்லும் சுபாவம் எங்களுக்கு உண்டுதான். அதற்காக உயிர் காக்கும் உன்னையும் கூடவா அடித்து கொன்று விடுவேன்? அவ்வளவு நன்றியில்லாதவனா நான்? பயப்படாமல் கூண்டின் கதவை திற, உன்னை ஒன்றும் செய்ய மாட்டேன்.
இப்படி நைஸாக பேசியது சிங்கம். சிங்கத்தோட வார்த்தைய உண்மை என்று நம்பிவிட்டான் ராமு. கூண்டின் கதவை திறந்தான் ராமு. அவ்வளவுதான், நன்றி கெட்ட சிங்கம் அவன் மீது பாய தொடங்கியது. இதனை கண்ட ராமு, சிங்கமே, நீ செய்வது உனக்கு நியாயமா? உன் பேச்சை நம்பி உன்னை கூண்டிலிருந்து காப்பாற்றினேனே, அதற்கு இதுதானா நீ காட்டும் நன்றி அப்படின்னு ராமு சொன்னான்.
என் உயிரை காப்பாற்றிக் கொள்வதற்காக நான் 1000 பொய் சொல்வேன். அதை நீ எப்படி நம்பலாம்? மனிதர்கள் என்றால் பகுத்தறிவு உள்ளவர்கள் என்று தானே பொருள். அந்த அறிவை கொண்டு இது நல்லது இது கெட்டது என்று நீ யோசிக்க வேண்டாமா? முட்டாள்தனமான உன் செயலுக்கு நான் எப்படி பொறுப்பாக முடியும்
அப்படின்னு சிங்கம் சொல்லுச்சு. கடவுள் உன்னை தண்டிப்பார். உன் உயிரை காப்பாற்றிய என்னையே சாப்பிடுவது நியாயமா? உன்னை காப்பாத்தியதற்கு இந்த மாதிரி நடந்து கொள்வது சரியில்லை அப்படின்னு ராமு சொன்னான். அப்பொழுது அந்த வழியாக ஒரு நரி வந்துச்சு. இதோ இந்த நரியிடம் நியாயம் கேட்போம் அப்படின்னு ராமு சொல்லிட்டு அங்க நடந்த எல்லாத்தையும் நரியிடம் சொன்னான்.
எங்கள் தொழில் அனைவரையும் அடித்து கொன்று சாப்பிடுவதுதான். இது இவனுக்கு நன்றாக தெரிந்தும் கூட என்னை கூண்டிலிருந்து விடுவித்தான். முட்டாள்தனமான இந்த செய்கைக்கு உரிய பலனை இவன் அனுபவித்தே தீர வேண்டும். இதுக்கு நீ என்ன சொல்ற நரியாரே?
அப்படின்னு சிங்கம் கேட்டுச்சு. இது அனைத்தையும் கேட்ட நரி ஒன்னும் புரியாதது போல பாவனை செஞ்சுச்சு.
அதுக்கு நரி சொல்லுச்சான்,
நீங்க இந்த மாதிரி சொன்னா எனக்கு ஒண்ணுமே புரியல. ஆரம்பத்திலேருந்து என்ன நடந்துச்சுன்னு தெளிவா சொல்லுங்க.
உடனே சிங்கம் இப்படி சொல்ல ஆரம்பிச்சது.
நான் அந்த கூண்டிற்குள் அடைந்து கிடந்தேன். எந்த கூண்டிற்குள்? தோ இருக்கிறதே அந்த கூண்டிற்குள். எப்படி அடைந்து கிடந்தீர்கள்?
நரி இப்படி கேட்டதும் சிங்கம் விறுவிறுன்னு கூண்டிற்குள் சென்றது. இதுதான் சமயம் என்று கருதிய நரி சட்டென்று கூண்டின் கதவை இழுத்து மூடியது.
நரியாரே, இது என்ன அயோக்கியத்தனம்! நியாயம் கூறுவதாக கூறி என்னை மறுபடியும் கூண்டில் அடைத்து விட்டீர்கள்.
அப்படி சொல்லி சிங்கம் கோவமா கத்தியது.
நீங்கள் பேசாமல் கூண்டிற்குள்ளேயே இருங்கள். நான் ஒன்றும் இந்த மனிதனைப் போல முட்டாள் இல்லை. உங்களுக்கு சாதகமாக நியாயம் சொன்னால் முதலில் மனிதனை அடித்துக் கொள்வீர்கள், பிறகு என்னை அடித்துக் கொள்வீர்கள். அதனால் தான் உங்களை கூண்டிற்குள்ளேயே செல்லுமாறு கதவை பூட்டிவிட்டேன்.
அப்படின்னு நரி சொல்லுச்சு. நன்றி மறந்த சிங்கம் தன் நிலையை நினைச்சு ரொம்ப நொந்து போயிடுச்சு. அவங்க இரண்டு பேரும் அந்த இடத்த விட்டு போயிட்டாங்க. தன் தவறை நினைச்சு சிங்கம் ரொம்ப வருத்தப்பட்டுச்சு.